ாதனையாராதனையை சுவே ஆராதனையாராதனையாராதனையை சுவை யாரும் இல்லையை சுவை யாரும் இல்லையை சுவை உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லையை சுவை யாரும் இல்லையை சுவை யாரும் இல்லையை சுவை உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லையை சுவை இல்லையை சுவை யாருமில்லையே சுவை உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லையே சுவை யாரும் இல்லையை சுவை யாரும் சுவை உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லையே சுவை ஆராதனை ஆராதனை ஆராதனையை சுவை आराधनया आराधनया आराधनयै सुवे आराधनया आराधनयाराधनयै से आराधनयाराधनया आराधनयै से தேடி போனால் விடுதலை இல்லை விண்ணை மண்ணை கரத்துல வைத்திருக்கிற தெய்வம் சகலத்தை உண்டாக்குன தெய்வம் நம்ம அப்பா இசு நம்ம மத்தியில் இருக்காங்க யாருக்கிட்டே போக வேண்டாம் அவ்விடத்துல இருக்கிறது உள்ளத்துல இருக்கிறத திறந்து கொட்டுவோமா அம்மாவோ நீங்க தான் அப்பாவோ நீங்க அம்மாவோ நீங்க தான் அப்பாவோ நீங்க ஆராதிக்கும் தெய்வமோ நீங்கதா நாங்கள் ஆராதிக்கும் தெய்வமோ நீங்கதா ஆராதனை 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 சுவை ஆராதனை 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 சுவை ஆராதனை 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 சுவை ஆராதனை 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 இயேசுவே இயேசுக்கிற கடவுள் நம்ம அப்பா விடத்துல நம்ம மனசுக்குள்ள என்ன என்ன இருக்குதோ நமக்கு என்ன தேவையோ நம்ம அப்பா நேரடியா இப்ப இறங்கி வந்திருக்கிறாங்க நம்மளை போல ஒரு மனித ரூபத்துல இருக்கிறாங்க எல்லாம் வச்சு உச்சு நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க என் பிள்ளைங்க என்கிட்ட வந்துட்டாங்க பிள்ளைகளுக்கு நான் விடுதலை கொடுப்பேன்னு சொல்லி அவர் சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு மத்தியில் நிக்கிறாங்க என்ன எல்லா தேவைகளையும் அன்பரோ நீங்கதான் நண்பரோ நீங்க தேற்றுகின்ற தெய்வமோ நீங்களா எங்களை தேற்றுகின்ற தெய்வமோ நீங்களா ஆராதனை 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 இயேசுவே ஆராதனை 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 இயேசுவே ஆராதனை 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 இயேசுவே ஆராதனை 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 இயேசுவே

ர்க்கமமமும் நீங்கதா சொந்தமும் நீங்கதா சொர்க்கமும் நீங்கதா வழி நடத்தும் நீங்கதா எங்களை வழி நடத்தும் நீங்கதா ஆராதனை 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 சுவேன் ஆராதனை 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 இயேசுவே ஆராதனை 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 இயேசுவே நம்ம தேடி வந்திருக்கிற அப்பா கிட்ட நம்ம உள்ளத்திலிருந்து பேசணும் મંદિર இடத்துல போய் சொல்ல முடியாது મંદિર இடத்துல சொன்னா ஆமா நம்ம நந்தையும் انا இயேசுப்பா நம்ம இருக்கிற நிலையே பாகாதே தெய்வம் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வம் அவரிடத்துல நம்ம பேசணும் நம்ம அப்பா கிட்ட எப்படி பேசுறோம் அதே போல நம்மளை உண்டாக்கின அப்பா கிட்ட உள்ளத்துல இருக்கிற எல்லாவற்றையும் மீண்டுமாய் திறந்து கட்டுவோம் மருந்தோ நீங்கதா மறுத்து வரும் நீங்கதா மருந்தோ நீங்கதா மறுத்து வரும் நீங்கதா குணமாக்கும் தெய்வமோ நீங்கதா எங்கள குணமாக்கும் தெய்வமோ நீங்கதா ஆராதனை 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 சுவேன் ஆராதனை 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 சுவேன் ஆராதனை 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 சுவேன் ஆராதனை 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 சுவேன் யாரும் இல்லையே சுவேன் யாரும் இல்லையே சுவேன் உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லையே சுவை யாரும் இல்லையே யாரும் இல்லையே சுவேன் உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லையே சுவே ஆராதனை ஆராதனை ஆராதனையே சுவே ஆராதனை ஆராதனை ஆராதனையை சுவேன் आराधनया आराधनया आराधनय आराधनयाराधनया आराधन से आराधनया आराधनयाराधनय से आराधनयाराधनया आराधनया से आराधनया आराधनयाराधनय से ஆராதனை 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 இயேசுவே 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 ஆராதனை ஆராதனை ஆராதனையை ஆமென் அண்டவரை வெறுக்கப்பட்ட நிலையில ஒதுக்கப்பட்ட நிலையில அண்டவரே நோயின் கட்டுகளோடு அண்டவரே சாப கட்டுகளோடு பில்லி சூனிய கட்டுகளோடு மாந்திரிக கட்டுகளோடு அண்டவரை வாதைகளோடு பாதத்தில நாங்கள் அமர்ந்து இருக்கிறோம் ஆண்டு ஒரு விசயமுடைய இறக்கம் எங்களுக்கு ஆண்டவரே வரைய நாங்கள் இருக்கிறோம் அப்பா தாவீதின் மகனே என் மீது இரக்கமாயிரு சொல்லி கேட்ட பொழுது அந்த மனிதனை பார்த்து நெஞ்சு அவனை கூப்பிடுங்கள் என்று சொன்னாசத்தோடு பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள் யாரு இருக்கிறா எங்களுக்கு எங்களுக்கு யாரு சுகம் தர முடியும்னு சொல்லி பிள்ளைங்க வந்துருக்கிறாங்கப்பா பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க யாரிடத்துல போவோம் எல்லாமே உங்ககிட்ட தானப்பா இருக்கு ஒவ்வொரு பிள்ளைகளை உற்று நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிற தெய்வமே மனிதர்குறிச்சு உண்டு சொல்ல தேவையில்லப்பா என்ன இயக்கங்களோடு உன் பிள்ளைகள் வந்திருந்தாலும் யாவற்றி நீர் அறிந்திருக்கு விசுவா நாங்க இந்த வேலையில நம்ம ஆராதிக்கிற வேலை எல்லாம் அப்பா வேதனையோடு வயிற்று பிரச்சனையோடு வந்திருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்குமோப்பா கடன் பிரச்சனையோடு வேதனையோடு வந்திருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கும் பிள்ளைகளை குறிச்ச வேதனையோடு வந்திருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கும் யாவச்சி நீர் அறிந்திருக்கிறீர் என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பது எனக்கு பிரியான சென்னை அப்பா இஸ்ரவேலையை உன்னை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியான சென்னை ஆண்டவரே ஆண்டுவரேன் எத்தனை தேவைகளோடு வேதனைகளோட பிள்ளைகள் வந்திருக்கிறார்களப்பா கண்ணோக்கி பாரு சார் உங்களுடைய இறக்கை இந்த நாளிலை எங்களுக்கு கிடைக்கும்னு ஆண்டுவரேன் சரீரத்துல இருக்கிற எல்லா கட்டுகளில் இருந்து விடுதலை கொடுக்கணும் அப்பா நோய்களில் இருந்து விடுதலை கொடுக்கணும் ஆண்டுவரேன் ஸுதிகளில் மத்தியில் அப்பா இறங்கி வருகிற தெய்வம் இந்த ஆராதனை வேலை தகப்பனே அண்டவரே நீர் அரியணையில் அமர்ந்திருக்கிற ஒரு அல்ல சுவாமி இறங்கி கடந்து போயும் உன் நீ ஒவ்வொரு வரையும் இந்த நாளில் தொடர்புறதுக்காய் நன்றி அண்டவரே அப்பாவை உற்று நோக்கி பார்த்து பேசுங்க ஒரு ஆராதனை வேலை இல்லை ஆறு மாதமா ஆணக்கல் ஆணக்கால் வியாதின்னு சொல்லி அந்த நோயோடு வந்திருந்த எழுபத்தஞ்சு வயசு மனுஷன் டாக்டர் சொல்லிட்டார் ஆரம்பம் கால் வீங்கு போச்சு இனி இது சுகப்படுத்த முடியாது மருந்து சாப்பிட்டுட்டே காலத்தை ஓட்ட வேண்டியதான்னு சொல்லு ஆனா மருத்துவத்தை ஏற்படுத்தினவர் மருத்துவத்தை உண்டாக்குனவர் ரெண்டாவது நாள் ஆறாவது வேலையில கீழே கடைசியாக இருந்த அந்த மனுஷன் அந்த ஐயா ஓடி வந்து காலையே காணான்னு சொன்னாரு அப்படியாப்பட்ட வீக்கத்தை மறைந்து போன மறைந்து போக செய்த தெய்வம் நம்ம அப்பா நம்ம மத்தியில நிக்கிறாங்க வயிற்று கட்டில இருந்து விடுதலை கொடுத்த தெய்வம் நம்ம அப்பா நம்ம மத்தியில நிக்கிறாங்க கடன் பிரச்சனையினால தற்கொலை பண்ண போய் குடும்பமா தற்கொலை பண்ண போற சூழ்நிலையில தெய்வத்தை சந்திக்கணும்னு சொல்லி இந்த ஆராதனைக்கு வந்துட்டு போய் நாங்க செத்து போறோம்னு சொல்லி வந்த ஒரு குடும்பத்தை ஆண்டவர் தொட்டு ஆசிர்வச்சு மூணாவது மூணாவது தலைவர்கள் சொத்தை அந்த இரவே சந்திக்க வைத்த தெய்வம் நம்மளோடு கூட உண்டு நமக்குள்ள எல்லா பாரத்தையும் இந்த நாளில் ஆண்டு கொடுப்போம் அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி நோயா இருந்தாலும் சரி என் குடும்பத்துல பில்லி சுனியத்தினால வேதனையில கிடைக்கிறோம் சொல்லி இருந்தாலும் சரி யாரால இந்த பூமியில விடுதலை கொடுக்க முடியாது யாருக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம அப்பா ஏசு நமக்கு இருக்கா இருக்காங்க இறங்கி வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க